எம்கியூ நைன் பி அப்படின்னா என்னென்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் அமெரிக்காவிடம் இருந்து ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் M Q nine B Hunter killer என்று அழைக்கப்படும் அதிநவீன ட்ரோன்களை வாங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. எம்கியூ நைன் பி அப்படின்னா அதிநவீன ட்ரோன் அல்லது ஆளில்லா விமானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த ட்ரோனை எதுக்காக முக்கியமாக வாங்குறோன்னா, இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனா தனது ஆதிக்கத்தை செலுத்துது, இந்தியாவை தனது போர்க்கப்பல்கள் மூலமாக உளவு பார்க்குது. அதை கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த ட்ரோனை வாங்குகிறோம். பிஎம் ஆசா திட்டம் யாருடன் தொடர்புடையது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுடன். பிரதான் மந்திரி அன்னதாதா ஆய் சன்ரசன் அபியான் பிஎம் ஆசா என்பது விவசாயிகள் மற்றும் அவர்களின் விளைபொருட்களுக்கு நியாயமான விலையை உறுதி செய்யும் திட்டம். விவசாயிகளின் விளைபொருளுக்கு விலையை நிர்ணயம் செய்த அரசு விளைபொருளுக்கு குறைந்த விலையை இருக்கிறப்ப அரசே கொள்முதல் செஞ்சுக்கும், நுகர்வோருக்கும் அதிக விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி நியாயமான விலையில் பொருளை கிடைக்க உதவி பண்ணுது இந்த திட்டம். அதுவே ஆசா பணியாளர்கள் அப்படின்னா கிராமப்புற சுகாதார ஆர்வலர்களை குறிக்கும். இது சுகாதார திட்டத்துடன் தொடர்புடையது. நேஷனல் ஸ்பேஸ் டே ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் நாள் இந்தியா தனது முதல் தேசிய விண்வெளி தினத்தை கொண்டாடியது. ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தான் சந்திராயன் மூன்று வெற்றிகரமாக தனது விக்ரம் லேண்டரை நிலவில் தரையிறக்குனுச்சு. அந்த நாளை கொண்டாடும் விதமாக இப்போ ஒரு வருஷம் கழித்து ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு முதல் தேசிய விண்வெளி தினத்தை நம்ம கொண்டாடி இருக்கோம். இதன் மூலம் நிலவில் ரோவரை இறக்கும் உலகின் நான்காவது நாடாக இந்தியா உள்ளது. நிலவின் தெற்கு பகுதியில் அருகில் கால் வைத்த முதல் நாடாக இந்தியா உள்ளது. ஏன்னா நிலவின் வடக்கு பகுதியில் தான் எல்லா நாடும் ஆராய்ச்சி பண்ணுச்சு, தெற்கு பகுதியில் முதன் முதலாக இந்தியா தான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கு. சந்திராயன் மூன்று செயற்கைக்கோளிலிருந்து நிலவில் போய் தரையிறங்கின அந்த லேண்டருக்கு பேர் விக்ரம். அதுவே விக்ரம் லேண்டர்லேருந்து இறங்கி நிலவின் மேடு பள்ளங்களில் பயணித்து நிலவை ஆராய்ச்சி பண்ணுற அந்த ரோவருக்கு பேர் பிரக்யான். நிலவின் தெற்கு பகுதியில் விக்ரம் லேண்டர் இறங்கிய இடத்திற்கு இந்தியா சிவசக்தி அப்படின்னு பேர் வச்சிருக்கு. எட்டாவது தேசிய கைபேசி மாநாடு புதுதில்லியில் நடைபெற்றது. இது அக்டோபர் பதினஞ்சிலிருந்து பதினெட்டு வரைக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுடெல்லியில் நடைபெற்றது. இதோட கருத்துரு the future is now. இந்த மாநாடு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தினால் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த மாநாட்டில் நூற்றி இருபது நாடுகள் பங்கேற்றன. பசுமை வரி இருபது ரூபா. கொடைக்கானல் பகுதியில் அஞ்சு லிட்டருக்கு குறைவான அனைத்து பிளாஸ்டிக் மற்றும் தண்ணீர் பாட்டில்களுக்கு குளிர்பானங்களுக்கும் தடை விதிச்சிருக்காங்க. அதன்படி பொதுமக்கள், வியாபாரிகள், சுற்றுலா பயணிகள் அஞ்சு லிட்டருக்கு குறைவான தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் குளிர்பானங்களை வைத்திருந்தால் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் இருபது ரூபா அபராதம் விதிக்கப்படும் என்று கொடைக்கானல் ஒன்றியத்தில் உள்ள பதினைஞ்சு ஊராட்சிகளில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அப்படின்னா என்னென்னா, அஞ்சு லிட்டர் பாட்டில்னால் டக்குன்னு எடுத்துடலாம். ஒரு லிட்டர் அரை லிட்டருன்ட்டு பாட்டில் நிறையா கொண்டு போட்டாங்கன்னா அங்கே மலைப்பகுதிகள் பாதிக்கப்படும். அதனால் அதுக்கு தடை விதித்து பசுமை வரியை விதிச்சிருக்காங்க.
அஞ்சு லிட்டரு எம்டி பாட்டிலையும் ரிட்டர்ன் கொடுத்தா பணம்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் செய்திகளில் இடம்பெற்ற பிரமிளா மாலிக் எந்த மாநில சட்டசபையின் முதல் பெண் சபாநாயகர் அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒடிசா சட்டசபையின் முதல் பெண் சபாநாயகராக பிரமிளா மாலிக் பதவியேற்றுள்ளார். பிஜு ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்தவர் இவர். தொடர்ச்சியாக ஆறு முறை எம்எல்ஏவாக இருந்தவர். பிஜு ஜனதா தளம் அப்படின்றது ஒடிசாவின் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் தொடங்கிய கட்சி. அந்த கட்சியோட சின்னம் சங்கு. சமீபத்தில் நடந்த தேர்தலில் ஒடிசாவில் பிஜேபி வெற்றி பெற்று மோகன் சரண் மாஜி அப்படின்றவர் முதல்வராக பதவியேற்றுக்கிட்டார். தேர்தலுக்கு பிறகு புதிய சட்டசபையின் சபாநாயகராக சுரமபதி பதவியேற்றுக்கிட்டாங்க ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இவங்க ஒடிசாவின் இரண்டாவது பெண் சபாநாயகர். காசிண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேஏஇசட் அப்படின்னா கஜகஸ்தான், ஐஎன்டி அப்படின்னா இந்தியா. இந்தியா கஜகஸ்தான் இடையே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் கூட்டு இராணுவ பயிற்சியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டாவது கூட்டு இராணுவ பயிற்சி நடைபெற்றது இந்தியாவில். ஒன்பதாவது ஆயுர்வேத தினம் அக்டோபர் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கொண்டாடப்பட்டது. உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பது நாடுகளிலும் ஆயுர்வேத தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் உலகளாவிய ஆரோக்கியத்திற்கான ஆயுர்வேத கண்டுபிடிப்புகள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நரேந்திர மோடி அரசாங்கம் தன்வந்திரி ஜெயந்தி அல்லது தந்தெராஸை ஆயுர்வேத தினமாக கொண்டாட முடிவு செய்தது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் முதல் ஆயுர்வேத தினம் கொண்டாடப்பட்டது. வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு வரோம். இப்போ ஒன்பதாவது ஆயுர்வேத தினம் அக்டோபர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டாடி இருக்கும். ஆயுர்வேதம் அப்படின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு வாழ்க்கை அறிவு அப்படின்றது பொருள். குரூஸ் பாரத் மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டுக்குள் நாட்டில் கப்பல் சுற்றுலாவின் மகத்தான திறனை உயர்த்துவதையும் ஐந்து ஆண்டுக்குள் கப்பல் பயணிகள் போக்குவரத்தை இரட்டிப்பாக்குவதும் மூலம் நாட்டின் கப்பல் சுற்றுலாத்துறையை உயர்த்துவதையும் நோக்கமாக கொண்டது இந்த திட்டம். ஐந்தாவது தேசிய நீர் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது இப்போ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த விருதுகள் ஜல் சக்தி அமைச்சகத்தால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து இதை வழங்குறாங்க. இப்போதைக்கு ஐந்தாவது தேசிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கானதை கொடுத்துருக்காங்க. இந்த விருதுகளை டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினாங்க. மாநில பிரிவில் முதலிடத்தை ஒடிசா வாங்கியிருக்கு. இரண்டாம் இடத்தை உத்தரப்பிரதேசம் வாங்கியிருக்கு. நீர் விருது பிரிவில் மண்டல அளவிலான சிறந்த மாவட்டங்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வேணாம். முக்கியமாக தெற்கு மண்டல பிரிவில் சிறந்த மாவட்டமாக விசாகப்பட்டினம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு திட்டங்கள் தொடர்பான ஒரு வினா போட்டித் தேர்வில் இடம்பெறுது. நம்ம முக்கியமாக ஜல் ஜீவன் மிஷன் இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்தார். ஜல் சக்தி அமைச்சகத்தின் கீழ் மத்திய அரசின் முன்முயற்சியால் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் குழாய் மூலம் குடிநீர் வசதியை உறுதி செய்வதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த திட்டத்தை முடிப்பதற்கு மத்திய அரசு இலக்காக வைத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் குழாய் வசதி ஏற்படுத்தியிருக்கணும் அப்படின்றது தான் மத்திய அரசோட நோக்கம்.
இந்த திட்டத்தில் எஃப்ஹெச்டிசியோட விரிவாக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். Functional household tap connection. Jal Jeevan மிஷனோட நிதி பங்கீடு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சட்டமன்றம் இல்லாத யூனியன் பிரதேசங்களில் நூறு சதவீதம் நிதியும் மத்திய அரசோட, அதாவது சட்டமன்றங்கள் இல்லைன்னா நேரடி மத்திய அரசின் நிர்வாகத்தில் தான் அந்த யூனியன் பிரதேசங்கள் இருக்கும். அப்போ நூறு சதவீதம் மத்திய அரசு தான் அங்கே நிதி வழங்குது. வடகிழக்கு மாநிலங்களில் மத்திய அரசு தொண்ணூறு சதவீத நிதியும் அந்த மாநிலங்கள் பத்து சதவீத நிதியும் பங்கிடுது. இமயமலை மாநிலங்களில் தொண்ணூறு சதவீத நிதி மத்திய அரசும் பத்து சதவீத நிதி அந்த மாநிலங்கள் பங்கிட்டுக்குது. யூனியன் பிரதேசங்களுக்கு தொண்ணூறு சதவீத நிதி மத்திய அரசும் பத்து சதவீத நிதி, அதாவது சட்டமன்றங்கள் உள்ள யூனியன் பிரதேசங்களில் பத்து சதவீத நிதி அந்த அந்த யூனியன் பிரதேசம் பங்கிட்டுக்குது. மற்ற மாநிலங்களில் ஐம்பது சதவீத நிதி மத்திய அரசும் ஐம்பது சதவீத நிதி அந்தந்த மாநிலங்களும் பங்கிட்டுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவில் எத்தனையாவது நீர் வாரம் கொண்டாடப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எட்டாவது இந்திய நீர் வாரத்தை பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார்.
முத்ரா கடன் திட்டம் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரதமர் நரேந்திர மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சிறு குறு நடுத்தர தொழில் புரிகிறவங்களுக்கு இந்த கடன் வழங்குறாங்க. இதில் மூன்று வகையான கடன்கள் வழங்கப்படுது. சிசுன்னு பேர் கொண்டது ஐம்பதாயிரம் வரையிலான கடன் திட்டம். கிஷோர் அப்படின்னா ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரையிலான கடன் திட்டம். தருண் அப்படின்னா பத்து லட்சம் வரையிலான கடன் திட்டம். தற்போதைக்கு தருண் ப்ளஸ் அப்படின்ற கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இருபது லட்சம் வரையிலான கடன் இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த தருண் ப்ளஸ் அப்படின்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை வகையான முத்ரா கடன்கள் வழங்கப்படுதுன்னா நான்கு வகையான முத்ரா கடன்கள் வழங்கப்படுது. முத்ரா அப்படின்றதுக்கு விரிவாக்கம் Micro Units Development and Refinance Agency. இந்தியாவின் முதல் பசுமை ஆற்றல் தொல்லியல் தளம் என்ற சிறப்பை கடற்கரை கோயிலான மாமல்லபுரம் பெற்றிருக்கு. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா சோலார் பேனல் மூலம் கோயிலுக்கு தேவையான அனைத்து மின்சாரங்களையும் உற்பத்தி செய்கிறது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த பசுமை ஆற்றலை தான் இந்த கோயில் முழுவதும் பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இதோட இலக்கு. இது இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இருக்குது. விருதுநகர் மாவட்டம் வேம்பக்கோட்டை அருகில் உள்ள விஜய கரிசல் குளம் பகுதியில் இப்போ அகழாய்வு நடந்து வருது. இது சம்மந்தமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சமீபத்தில் அகழாய்வு நடந்து வரும் வேம்பக்கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா விருதுநகர். இல்லைனா விஜய கரிசல் குளம் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்பாங்க, விருதுநகர். இல்லைனா வேம்பக்கோட்டை அகழ்வாராய்ச்சி இடம் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா வைப்பாறு. இங்கே நடந்த இரண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சியில் சுடுமண் தோசைகள் கைப்பிடியுடன் ஒரு முழு அமைப்பில் கிடைத்துள்ளது. தமிழகத்தில் நடைபெற்று வரும் அகழ்வாய்வு தலங்களில் மக்கள் வாழ்விட பகுதிகளில் சங்கு வளையல்கள் அதிக எண்ணிக்கையில் கிடைத்துள்ளன. ஆனால் அதுக்கும் இந்த வேம்பக்கோட்டையில் கிடைத்த சங்கு வளையல்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அலங்கரிக்கப்பட்டவையாகவும் வண்ணங்கள் பூசப்பட்டதாகவும் இருக்கின்றன. இது போன்ற வளையல்கள் அதிக எண்ணிக்கையில் கிடைத்திருக்கிறதுனால வேம்பக்கோட்டை பகுதியில் வணிகம் நடந்திருக்கிற சான்றுகள் அதிகமாக உள்ளன. வேம்பக்கோட்டையில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட அகழ்வாராய்வில் அலங்கரிக்கப்பட்ட சுடுமண் அகல் விளக்குகளும் சுடுமண்ணாலான கூம்பு வடிவ கிண்ணத்தின் அடிப்பகுதி மற்றும் சதுரங்கம் விளையாடும் ஆட்டக்காய்கள், சில்வெட்டு இதெல்லாம் கிடச்சிருக்கு. வேம்பங்கோட்டையில் நடைபெற்ற மூன்றாம் கட்ட அகழ்வாராய்வில் சுடுமண்ணாலான திமிழுடைய காளையின் உருவம் பொம்மை கிடைச்சிருக்கு. வேம்பங்கோட்டை விஜய கரிசல் குளம் பகுதியில் நடைபெறும் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்வில் தங்க அணிகலன் கிடச்சிருக்கு. தமிழக தொழில்துறை மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பெருமிதத்துடன் ஃபேஸ்புக் பக்கத்தில் தங்க அணிகலன் புகைப்படத்தை பதிவிட்டார். வேம்பங்கோட்டை மூன்றாம் கட்ட அகழ்வாராய்வில் கார்னிலியன் என்று அழைக்கப்படும் சூது பவள கல்மணியில் குழிவான முறையில் செதுக்கப்பட்ட திமிழுள்ள காளை கண்டறியப்பட்டுள்ளது. பள்ளி பாடப்புத்தகத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தை நம்ம படிக்கிறப்ப கார்னிலியன் அப்படின்னா சிவப்பு நிற கல் அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த சிவப்பு நிற கல்லில் காளியின் உருவம் பொடிக்கப்பட்ட ஒரு முத்திரை தான் வேம்பக்கோட்டை அகழ்வாராய்ச்சியில் கிடச்சிருக்கு. தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் கடைசியாக பதவி வச்ச மூன்று பேரை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாற்பத்தி எட்டாவது தலைமைச் செயலாளர் வே இறையன்பு, நாற்பத்தி ஒன்பதாவது தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, ஐம்பதாவது தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம். இந்திய உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி ஓராவது தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா. இவர் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நியமிக்கப்பட்டார். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்ற நீதிபதி ஸ்ரீராமுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்பு விழா சென்னை ராஜ்பவனில் நடைபெற்றது. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் மற்றும் மற்ற நீதிபதிகள், மாநில உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் மற்ற நீதிபதிகள் எல்லாரையுமே நியமனம் செய்கிறது குடியரசுத் தலைவர் தான். ஆனால் மாநில உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளின் பதவி பிரமாணம், அதாவது உறுதிமொழி ஏற்க வைக்கிறது யாருன்னு கேட்டால் ஆளுநர். சரத்து நூற்றி இருபத்தி நாலு உச்சநீதிமன்றம் பற்றியது. சரத்து இரநூத்தி பதினாலு, அந்த ஒன்றுன்ற நம்பர் நடுவில் வந்ததுன்னா இரநூத்தி பதினாலு மாநில உயர்நீதிமன்றம் பற்றியது. சரத்து இரநூத்தி நாற்பத்தொன்று, அந்த ஒன்றுன்ற நம்பர் கடைசியில் போட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொன்று யூனியன் பிரதேசத்தின் உயர்நீதிமன்றம் பற்றியது. சரத்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே உயர்நீதிமன்றம் செயல்படலாம் அப்படின்னு சொல்கிற சரத்து. இதை முடிவு பண்ணுறது பாராளுமன்றம் தான். இரண்டு அல்லது மூன்று மாநிலத்திற்கு ஒரு நீதிமன்றம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. Two three one. சரத்து நூற்றி இருபத்தாறு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நியமனம் பற்றி சொல்லுது. அதுவே உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நியமனம் பற்றி சொல்கிற சரத்து இரநூத்தி இருபத்தி மூன்று. உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகளை நியமனம் பண்ணுறது குடியரசுத் தலைவர், பதவி பிரமாணமும் குடியரசுத் தலைவரை செஞ்சு வச்சிடறாரு. ஆனால் உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுறாரு, பதவி பிரமாணம் ஆளுநர் செய்கிறார். அதை பற்றி சொல்கிற சரத்து இரநூத்தி பத்தொம்போது. அப்போ தமிழ்நாட்டில் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி வகிக்கிறதுக்கு ஆர் என் ரவி அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்து வைக்கிறாருன்னா அதை பற்றி சொல்கிற சரத்து இரநூத்தி பத்தொம்போது.